கைஸ், நான் உங்களுக்கு வந்து ஒன்று காட்ட போகிறேன். இதுதான் வந்து அந்த ப்ராடக்ட். இது வந்து ஒயர்லெஸ் மைக்ரோஃபோன். இது எங்கள் அப்பா நேற்று தான் வாங்கிட்டு வந்தார். இப்போ நம்ம இதை இந்த மாதிரி இதை வந்து இதுக்குள்ளே இருக்கும்போது இப்படி எடுத்தால் இந்த மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா, ஐயோ, இது வந்து வெயிட் பண்ணுங்க, நான் ஒரே நிமிஷம். இதான் வந்து ரிசீவர். இதை வந்து உங்கள் ஃபோனோட சி டைப் சார்ஜரில் சொருவி இந்த மைக் வந்து ஆன் பண்ணிவிட்டு உங்கள் சட்டையில் இதை மாட்டிக்கின்னு ரொம்ப மைல்டாக பேசுங்கனாலே சூப்பராக சத்தம் கேட்கும். மாட்டிக்கிட்டு நீங்கள் பேசி ஒரு கேமராவில் போய்ட்டு ஒரு வீடியோ எடுத்திங்கன்னா உங்களுக்கு சத்தம் நல்லா கேட்கும். இந்த பாக்ஸில் வந்து அதுக்கான பவுச் கொடுத்துருந்தாங்க. இதுக்குள்ளே அந்த பாக்ஸ்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அது போடுறதுக்கு ஒரு பவுச்சும் ஒரு சி டைப் சார்ஜராக இருக்கும். அதை நான் எடுத்து வெளில வச்சிட்டேன். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இதோட இந்த ஷார்ட் சென்ட் பண்ணிக்கலாம்னா உங்கள் star gs பாய்.